அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? அல்ஹம்துலில்லா. இன்னைக்கு நாம தொழுகைக்கான நிபந்தனைகள் பத்தி தான் பார்க்க போறோம். அது என்ன தொழுகைக்கான நிபந்தனைகள்? அதாவது நாம தினசரி 5 வேளை தொழுகிறோம். அந்த தொழுகை அல்லாஹ்வால ஏத்துக்கொள்ளப்பட்ட தொழுகையா இருக்கணும்னா அதுக்காக அல்லாஹ் சில நிபந்தனைகளையும் நமக்கு சொல்லிருக்கா. அந்த நிபந்தனைகளை சரியான முறையில கடைபிடிச்சு நாம தொழுதோம்னா அந்த தொழுகைதான் அல்லாஹ்வால ஏத்துக்கொள்ளப்பட்ட தொழுகையாகும். அப்படி அல்லாஹ் சொல்லிருக்க தொழுகைக்கான நிபந்தனைகள் பத்திதான் இப்ப நாம பார்க்க போறோம். வாங்க பார்க்கலாம்.
தொழுகையின் வெளி ஃபர்லுகள் 7. அதெல்லாம் என்னன்னு வாங்க பாப்போம். 1. உடல் சுத்தமாக இருப்பது. 2. உடை சுத்தமாக இருப்பது. 3. இடம் சுத்தமாக இருப்பது. 4. மானத்தை மறைப்பது. 5. தொழுகைக்கான நேரமாக இருப்பது. 6. கிப்லாவை முன்னோக்கி நிற்பது. 7. நியத் செய்வது. தொழுகையின் உள் ஃபர்லுகள் 6. அதெல்லாம் என்னன்னு வாங்க பாப்போம். 1. தக்பீர் தஹ்ரீமா அல்லாஹு அக்பர் சொல்வது. 2. நேராக நிலை நிற்பது. 3. கிராத் ஓதுவது. 4. ருகு செய்வது. 5. இரு சஜ்தாக்கள் செய்வது. 6. இருப்பில் அத்தஹியாத் ஓதும் அளவுக்கு அமர்ந்திருப்பது.
அல்ஹம்துலில்லா.